Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம எப்போவுமே மற்ற செடிகள்லாம் அவ்வளோ அழகாக போட்டு போட்டு அறுவடை எடுத்துருவோம். ஆனால் அந்த தக்காளியை மட்டும் போடுறதுக்கு நேரமே இல்லாமலே தான் வருஷம் வருஷம் போயிடுது. ஆனாலும் தக்காளி நான் வளருவேன் உன் வீட்டிலங்கிற மாதிரி அங்கங்கே வந்து களை செடியாக வந்துருங்க கம்போஸ்டில். அப்படி வந்ததில் இங்கே பாருங்களேன், தக்காளி வந்து கிலோ 80 ரூபா இப்போ எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ 80 ரூபா இருக்கிறனால நீ வந்து எந்த காயும் வாங்காமல் இருந்துட்டு என்ன மட்டும் நீ கடையில் வாங்குறத என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவளாவே இங்கே பாருங்களேன், அவளாக வந்தவ. அவளுக்கு எந்த ஒரு பராமரிப்பு எதுவுமே நான் கொடுக்கல, எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் கிடக்கா பார்த்தீங்களா? ஏகப்பட்ட பிஞ்சுகள், ஏகப்பட்ட பூக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. பராமரிப்பே நான் கொடுக்கல இவங்களுக்கு, நான் பந்தல் போடலை, எதுவுமே பண்ணலை. ஆனாலும் இங்கே பாருங்கள் பார்த்தீங்களா, பூக்கள் நிறைய, இதிலலாம் பூக்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து காய்களே வந்துட்டாங்க. ஸோ இந்த மழையில் இவங்க அழகாக வந்துட்டாங்க. சரி, இருக்கிறத நல்லா வச்சுக்கிட்டோம்னாக்கா அட்லீஸ்ட் ஓரளவு காய்கள் பறிச்சிடலாம். ஒரு 4 செடி இருக்குன்னு நினைக்கிறேன் தன்னால் வந்தது. ஓகே, போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கெங்க நேரம் இருக்கிறது, இருக்கிறத முதல்ல போடுறோம்ல அதுதான். அதுக்கப்புறம் என்னால் போட்டு இவங்களை பராமரிக்கிறது அப்படிங்கிறது வந்து சாத்தியப்படவே மாட்டேங்குதுங்க. போடணும் போடணும்னு நினப்பேன், ஆனால் போட முடியறதே இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். தக்காளி பாருங்கள், அவளாக வந்து என்னைய சந்தோஷப்படுத்துகிறாங்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. Okay, bye.